ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த எட்டாக்கனியான ஞானத்தை எல்லாருக்கும் இவ்வளோ எளிமையாக கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. அந்த எளிமையை கூட எல்லாருக்கும் எந்த பிரதிபலனும் இல்லாமல் ஆடியோ புக்காகவும் பிடிஎஃபாகவும் எல்லாருக்கும் கொடுத்து அதில் பயனடைஞ்ச ஒருத்தனை வந்து உங்களுக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. எனக்கு இந்த புக்கில் நம்ம புக்கை எல்லாமே நான் படித்தேங்க ஐயா. ஆடியோவும் கேட்டேன், எல்லாமே படித்தேன். எனக்கு ஒரு நல்ல புரிதல் வந்துச்சு. அதை என்னாலையும் உணர முடியுது, என்னை சார்ந்தவங்களாலும் அவங்களும் அதை உணர்றாங்க. நம்ம ஞான விடுதலை புக்கை படித்ததில் எனக்கு ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன் நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, ஆன்மீகத்தோட ஒரு அடிப்படை, ரொம்ப பேசிக் அடிப்படை தெரிஞ்சிருக்கணும் ஞானத்துக்குன்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு வந்து ஆன்மீக அனுபவம் எதுவும் இல்லை. ஈவன் கடவுள் நம்பிக்கை ஒரு வருடமாக தான் எனக்கு இருக்குது. அதுக்கு முன்னாடி கடவுள் நம்பிக்கையும் இல்லை. அதில் இன்னொன்று என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, இந்த அனுபவம் இல்லாதவங்களுக்கு வந்து அவங்களோட பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும், அதாவது அன்றாட பிரச்சனைகள் சரியாகும், ஆனால் ஞானம் அடைகிறது வந்து வராதுன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போ எனக்கு இந்த புரிதல் கிடைச்சிருக்கு. நான் ஞானம் அடைகிறதுக்காக இனிமேல் ஆன்மீகம் படிக்கணுமா அப்படின்றது தான் என்னோடய கேள்வி.
அதாவது பிரச்சனை தீர்ந்துட்டுனாலே ஞானம் அடைஞ்சிட்டீங்கன்னு தான் அர்த்தம் அது. ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால், மொத்தத்தில் வந்து ஆன்மீகங்கிறதுல இருந்துன்னா உங்களுக்கு ஞானங்கிற பேரை கொடுக்கலாம். ஆனால் ஞானங்கிற பேர் இல்லாதபடியே நீங்கள் ஞானத்தை அடைஞ்சிடுறீங்க, அவ்வளோதான். ஏன்னா வந்து அந்த ஞானம் அடைஞ்சால் மட்டும்தான் பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும். புரிய வேண்டியதை புரிஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் பிரச்சனைகள் நம்மளை விட்டு போயிடும். நீங்கள் பிரச்சனையை கடந்து வந்துடுறீங்க. ஞானம் தான் அங்கே ஏற்பட்டிருக்கு, நம்ம பேரை மட்டும் கொடுக்கல, அவ்வளோதான்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஓகே.
ஐயா, அந்த மனமற்ற நிலை தான் நம்முடைய ஆன்மா நிலையா அப்படின்ட்டு எனக்கு ஒரு சந்தேகம்.
அதாவது மனம் இருந்தாலும் ஆன்மா தான், மனம் இல்லாமல் போனாலும் ஆன்மா தான். ஆன்மா வந்து எப்பவுமே இருக்குது. ஆன்மாங்கிறது இப்போ நம்ம வந்து கனவே இல்லாமல் தூங்கிட்டு இருக்கீங்க, அப்போ அந்த மனசே உங்கள் வேலை செய்யலைன்னு தான் அர்த்தம். அப்போ ஆன்மா இல்லாமல் போயிருதா? ஆன்மா எப்பவுமே இருந்துகிட்ருக்கு. எண்ணமாக வெளிப்படுறது, என்ன உணர்வாக வெளிப்பட்டாலும் ஆன்மாவுடைய வெளிப்பாடு. அது ஒரு பேசிக் கான்சியஸ்னஸ் தானே, அடிப்படையான உணர்வு நிலை தான் ஆன்ம நிலை. அது ஒரு அதுக்குன்னு சொல்லி தனி அனுபவம் கிடையாது. அது அது எல்லாமாவும் அதுவாக தான் இருக்குது. அதனால் அது அது இல்லாமலும் இல்லை, எப்பவுமே அது ஒன்றும் இருந்துகிட்டு தான் இருக்குது. அதனால் அதுதான் நம்முடைய ஒரிஜினல் ஸ்டேட் அது. ஆனால் நமக்கு வெளிப்பட்டது தாட்டாகவும் வெளிப்படலாம், எமோஷனாகவும் வெளிப்படலாம். நமக்கு தெரிகிறது தாட்டும் எமோஷன் தான் நமக்கு தெரியும். அதனால் அந்த பேசிக் ஸ்டேட்டுக்கு நம்ம போகணுங்கிறதுன்னு சொன்னால் யார் போகிறது? இது போகவே முடியாது. அதுதான் இதுவாக மாறணும். உணர்வாக மாறுறதும் தாட்டாக மாறுறதும் ஆன்மா தான் மாறுது. ஆன்மா அந்த thought வந்து ஆன்மாவாக மாறுறது இல்லை. அதே மாதிரி எமோஷன் வந்து ஆன்மாவாக மாறுறது இல்லை.
ஐயா, அப்போ இந்த பிரவாகம் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் தெளிவாக
இல்லை, பிரவாகங்கிறது சும்மா புரிஞ்சுக்கிடுறது. அப்படி புதுசு புதுசாக வந்துக்கிட்டு இருக்குங்கிறதுனால ஒரு ஆறில் தண்ணி எப்போவுமே புதுசாகவே இருக்கும் இல்லையா?
ஃப்ளோ,
அதே மாதிரி நம்ம கான்சியஸ்னஸ்ங்கிறது இந்த உணர்வு நிலை வந்து எப்பவும் புத்தம் புதுசாகவே இருக்குங்கிறது தான் அதை சொல்லுது. உண்மையில் அது கூட அவ்வளோ பொருத்தமான நிலை. ஏன்னா மின்னல் வந்து ஓடுறதில்ல. இப்போ இதாவது ஒரு இடத்துல இருந்து தண்ணின்னா இங்கேருந்து தண்ணி அங்கேயும் இங்கேயும் நகர்ந்து போயிட்டே இருக்குது.
இது ஆட்டோமேட்டிக்குன்னு எடுக்கலாமா ஐயா?
இது அப்படி கிடையாது, எல்லாமே மின்னல் வேகத்தில் மாறுது. அது இப்போ நீங்கள் அந்த மாதிரி பார்க்கும் பொழுது இது அந்த பிரவாகங்கிற வார்த்தை கூட சரின்னு சொல்ல முடியாது. மின்னல் வேகத்தில் மாற்றம் இருக்குங்க,
மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய
மாறிக்கொண்டே இருக்குங்கிறத சொல்கிறோம், புத்தம் புதுசாக இருக்குங்கிறத சொல்கிறோம்.
வாழ்க்கை.
சரி.